வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. இன்றைக்கி எஸ்டேட்டில் வந்து மழையும் இல்லை வெயிலும் இல்லை, மழை வர மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அப்பப்போ கொஞ்சம் தூறிட்டு இருந்தது. இன்றைக்கி வந்து எஸ்டேட்டில் வந்து நம்ம வீட்டு தோட்டத்தில் முன்பக்கம் வந்து ட்ரிம்மிங், கட்டிங் இதெல்லாம் செய்ய போகிறோம். அது நடந்துகிட்ருக்குது காலையிலேருந்து. இந்த வேலி செடி, இந்த ஓரத்தில் இருக்கிற செடி, பூஞ்செடி எல்லாத்தையும் வந்து அழகாக ஷேப் பண்ணி ட்ரிம் பண்ணி விட போகிறாங்க. அந்த வேலை தான் நடக்குது இன்றைக்கி. இப்போ வெட்டிகிட்ருக்கிறாரு பாருங்கள். இவருக்கு வந்து நல்ல கார்டனிங் வேலையெல்லாம் நல்லா தெரியும். செடியிலே இந்த ஷேப்லாம் பண்ணுவாங்கள்ல, பீகாக் மாதிரி, அதுக்கப்புறம் எலிஃபண்ட் மாதிரி, ஃபவுண்டன் மாதிரி, அதெல்லாம் அழகாக செய்வார். அதனால தான் கூப்பிட்டோம். எப்படியும் ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி இப்படி கட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இல்லைனா இது வந்து கண்ட மாதிரி வளர்ந்துரும். இதுதான் வேலி செடி. எப்போவுமே இந்த பவுண்ட்ரிலலாம் அப்படியே ஓரமாக போட்டு வளர்த்துருப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது இந்த பூ பூக்கிற செடியெல்லாம் பாருங்கள், எப்படி கண்ணா பின்னான்னு வளர்ந்துருக்குது. அதெல்லாம் ஒரு ரவுண்ட் ஷேப் மாதிரி வெட்டிட்டு அதுக்கு மேலே அடுத்த ஸ்டெப் மாதிரி ஒன்று அடுக்காக ஒன்று வச்சார். அடுத்து வளர்ந்ததுன்னா திரும்பி கட் பண்ணி விடுவார். அந்த மாதிரி வேலையெல்லாம் நடக்குது. இந்த செடியை வெட்டியாச்சு. இது ஒரு மாதிரி ரவுண்ட் ஷேப்பு, கீழே வந்து ஒரு கோன் ஷேப் மாதிரி. இதில் பூ பூத்துச்சுன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல்லாக அந்த வெள்ளை கலர் பூ வந்துடும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தோட்டத்தையும் கூட்டுற வேலை இன்றைக்கி ஃபுல்லாக காஞ்ச இலை கொட்டி எங்கே பார்த்தாலும் கிடக்குது. மழைக்கப்புறம் வெயிலுக்கு அப்புறம் இப்படி தான் கிடக்கும். ஃபுல்லாக இங்கேருந்து கேட்டு வரைக்கும் கூட்டணும். வெட்டி போட்ட மரக்கிளைகள்லாம் கிடைக்குது. எல்லாம் இன்றைக்கி ஒரே க்ளீனிங் தான். இதுக்கு நடுவில் சண்டைக்கோழி முட்டை போட ஒரே அலைஞ்சி இடம் தேடிட்டுருக்குது. அங்கே உட்காந்துட்டு இருந்தது எழுப்பி விட்டோம், இங்கே ஓடுது. இது பார்த்திங்கன்னா கேட்டுக்கு வெளிப்பக்கம், நம்ம பங்களாக்கு வெளிப்பக்கம் இது. இதையும் ட்ரிம் பண்ணோம். எப்படி வளர்ந்துருக்குது பார்த்திங்களா? இதையும் ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி விடணும். நான் சொன்னேன் ரொம்ப சின்னதாக வெட்டிடாதீங்க, கொஞ்சம் ஹைட்டாகவே இருக்கட்டும்னு. அதனால் அந்த அளவுக்கு வச்சுருக்கிறாரு.
ராக்ஸியை பாருங்கள், என்னை பார்த்து கொஞ்சிட்டு தலையை ஆட்டி ஆட்டிட்டு வருது. இப்போ பார்த்துட்டே இருங்க, காட்டாறு வரப்போகுது. அதுக்கு தான் நான் கேமரா வச்சு வெயிட் பண்ணிகிட்ருக்குறேன். வருது வருது, வந்து விட்டது. காட்டாறு ஓடுது பாருங்கள். இது எப்படின்னா, மேலே ஆட்டுப்பட்டிக்கிட்ட டேங்க்கில் தண்ணி ஊற்றோம்ல, அந்த பைப்பு உடச்சிக்கிச்சு. அதை தமிழ் தான் சரி பண்ணிகிட்ருக்கிறாரு. அதுக்குள்ளே என்னாச்சு, தண்ணி எல்லாம் இந்த பக்கம் ஓடி வந்துருச்சு. ஆற்று தண்ணி தான், நல்லா க்ளீன் தண்ணி. எப்படி ஓடுது பாருங்கள். அது என்ன ஆகும் இப்போது, இதுதான் கான், இந்த வழியாக தான் தண்ணி ஓடும், மழை தண்ணி எல்லாமே. இப்போது இந்த காஞ்ச இலை, தேங்காய் மட்டை எல்லாம் பிளாக் பண்ணிடும் போய் இந்த இடத்த. தண்ணி போகாமல் நம்ம எதிர்பார்க்கலல்ல, இந்த கானை சுத்தம் பண்ணுறதுக்குள்ளே தண்ணி வந்துருச்சு. அதனால தான் மழை வர்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் எப்போவுமே க்ளீன் பண்ணி வச்சுருவோம். அப்போ தான் பெரிய மழைலாம் வந்தால் தண்ணி நல்லா ஃப்ரீயாக ஓடும். இல்லைனா பிளாக் பண்ணி எல்லாம் ரோட்டுக்கு வந்துடும். ரோட்டுக்கு வந்துச்சுன்னா மண்ணெல்லாம் அடிச்சிட்டு ரோடு வந்து நல்லாவே இருக்காது. பாருங்க எப்படி அடிச்சு இருக்கு.
எல்லாம் குப்பை இலையெல்லாம் போய் அடைச்சிச்சு. இன்னும் எடுக்கணும். இங்கே பாருங்க, ரோட்டுக்கு வருது எல்லாம் தண்ணியும்.
தென்னை
இங்கே தென்னை மட்டை போய் கையில் இழுங்க. அதை அப்படி நம்ம சுத்தமான தண்ணி தானே அது, ஆற்று தண்ணி.
ஆற்று தண்ணி. இப்போ போயிடுச்சு. நான் தென்னை மட்டை மறைச்சிக்கிட்டேன் செல்வி. இப்போ போகுது.
இப்போ போகுது, இப்போ போகுது. எப்படி வருது பாருங்க தண்ணி. இப்போ பைப்பு உடஞ்சி ஓடுது.
அதை எப்படியும் தண்ணியை நிறுத்திட்டு அதை ஓட்டிடுவார். அதுக்கப்புறம் இந்த தண்ணி நின்றும். அது சீக்கிரமாக அது சரி பண்ணிடுவார். ஏன்னா தண்ணி வேஸ்ட் ஆகக்கூடாது. இங்கே பாருங்கள், வாத்து அதுக்குள்ளே அந்த தண்ணியில் ஒரு குளியலை போட்டுது. டேங்க் ஃபுல்லாக தண்ணி இருந்தாலும் இந்த மாதிரி தண்ணி வந்தால் அதுக்கு சந்தோஷம்தான். உடனே குளிச்சுட்டு காய வைக்குது. இன்னும் தண்ணி போயிட்டு தான் இருக்குது. ஏன்னா ரொம்ப ஃபோர்ஸாக தண்ணி வரும்போது அதை அப்படியே அந்த பைப்பில் வச்சு பூட்டுறது கொஞ்சம் கஷ்டம். அதை வந்து ஒரு இடத்துல போயிட்டு நிறுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து தான் அதை ஒட்டி சரி பண்ண முடியும். இங்கே பாருங்கள், ஆட்டுப்பட்டி மேலே இருந்து தான் வருது தண்ணி. அவ்வளோ வேகமாக வந்துச்சு தண்ணி.
தூரத்தில் பாருங்கள், ஒரு மயில் ஒன்று போயிட்டுருக்குது. அது கிட்ட போய் வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே அது போயிடுச்சு. மயில் வந்தால் நமக்கு ஆபத்து தான் எப்போவுமே. ஏன்னா மிளகா தோட்டத்தில் மயில் வந்துச்சுன்னா மிளகாவெல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு போயிடும். அது எப்படின்னா அந்த மிளகா விதையை நல்லா சாப்பிடுமா. வெறும் தோல் மட்டும் காம்போடு தொங்கிட்டுருக்கும், விதையெல்லாம் உறிஞ்சி சாப்பிட்டுட்டு போயிடுமா. அதனால் பீகாக் வந்தால் நல்லதில்லை, நம்ம தோட்டத்தெல்லாம் நாசம் பண்ணிடும். அதனால் ஜாக்கிரதையாக இருக்கணும். வேலியெல்லாம் போட்டு நல்லா பாதுகாப்பாக தான் இருக்குது. இந்த பூவை பார்த்தாலே எடுத்து ஊதி விளையாடணுன்னு ஆசை தான். இந்த ஓரம் ஃபுல்லாக இருக்குது. அது ஊதும் போது அப்படியே பறந்து போகிறது ஒரு ஆசையாக இருக்குது. சின்ன வயசுலலாம் விளையாடி இருக்கிறேன், இப்போ திரும்ப விளையாடிட்டுருக்குறேன். ஆனால் சில பேருக்கு இது அலர்ஜியாக இருக்கும் இந்த பூ. நம்ம கொழுந்து மலையில் இன்றைக்கி கொழுந்து எடுக்கிறாங்க, வேலை நடந்துகிட்ருக்குது. அந்த பக்கம் நான் போய் பார்த்துட்டு வந்தேன். நம்ம தோட்டம் தான் எப்படி இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக கொழுந்து வந்திருக்குது. மேல் ரோட்டுக்கு போயிட்டுருக்குறேன் இப்போ நான். அங்கே போனால் இந்த கவ்வாத்து வெட்டிட்டு இருந்தாங்களே அன்றைக்கி, அந்த இடத்த போய் பார்க்கலாம். அதுக்கப்புறம் புல் வெட்டுறாங்க. கொழுந்து மலைக்கு நடுவில் நடுவில் பெரிய பெரிய புல் இருக்கும். அதை வந்து அப்படியே தூரோடு வெட்டி எடுப்பாங்க. அந்த வேலை தான் நடக்குது. இது அன்னைக்கு வெட்டிட்டு இருந்தது நம்ம போய் பார்த்தோம்ல, அந்த மலை தான் இது. கவ்வாத்து வெட்டி எல்லாத்தையும் போட்டுட்டு இருந்தாங்களே, இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது, காஞ்ச காடு மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப ரிஸ்க்கு தான். யாராவது மேட்ச் பாக்ஸ் ஏதாவது பற்ற வச்சு போட்டாங்கன்னா அவ்வளோதான், அன்னைக்கு எரிஞ்சுதே அந்த மாதிரி எரிஞ்சிடும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆனால் மழை வரும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்படி தான் புல்லை வெட்டுவாங்க. பெரிய ஒரு தூர் அது, அப்படி வளர்ந்துடும். அதை வந்து மண்வெட்டி வச்சு அப்படியே அடியோடு வெட்டி எடுத்துடணும். அப்போ தான் வளராது. பாருங்கள் எப்படி இருக்குது. இது வந்து ஒரே டிஸ்டர்ப் பண்ணும் கொழுந்து எடுக்கும் போது நடுவில். அந்த டீ செடியும் நல்லா வளர விடாது. நல்ல கொழுந்து கொழுந்து எடுத்துகிட்டு வந்து மடுவத்தில் காலையில் எடுத்ததை கொட்டிட்டு போயிட்டு இப்போ மத்தியானம் லஞ்சு முடிச்சுட்டு எடுத்துகிட்ருக்குறாங்க. இது காலையில் கொட்டின கொழுந்து. அது கொட்டினதோடு அப்படியே கட்டி கட்டியாக இருக்குது பாருங்கள். அப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் வெந்துடும். அதனால் கொஞ்சம் மிக்ஸ் பண்ண சொன்னேன், அதை எடுத்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்டு இருந்தால் ஒரு மாதிரி ஆகிடும்.
இது ஃபுல்லாக அடுத்த செட்டும் வந்து கொட்டுவாங்க. அப்புறம் 3 மணிக்கு ஃபேக்ட்ரியிலேருந்து வண்டி வந்து ஏற்றிட்டு போயிடும். எல்லாம் பார்த்துட்டு இப்போ நம்ம வீட்டு தோட்டத்துக்கு வந்தாச்சு. இன்றைக்கி என்ன அறுவடை இருக்குதுன்னு பார்ப்போம். காலிஃப்ளவர் கீரை தான் நிறைய வளர்ந்துருக்குது. ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் இருந்துச்சுன்னா அந்த பூ வர கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் இலைய கழிச்சிடலான்னு சொல்லிட்டு கீரை கொஞ்சம் எடுத்தோம் அதுலேருந்து. இங்கே பாருங்கள், புதினாவும் நல்லா வளர்ந்துட்டு வருது. தனித்தனியாக அந்த பாத்தியில் வச்சதுக்கு நல்லா வளருது. பெரிய பெரிய இலையாகவே வருது. இப்போ சூப்பராக வளருது. ஸ்ப்ரிங் ஆனியன்ஸும் இருக்குது இன்றைக்கி அறுவடைக்கு. பூ வந்ததுனால எதுலலாம் வெங்காயம் நல்லா வந்திருக்குதோ அதை பார்த்து நம்ம எடுத்துட வேண்டியதுதான். மழை பெஞ்ச மாதிரி சாஞ்சி கிடக்குது எல்லாம். இப்போ நம்ம அறுவடையை ஆரம்பிச்சிடலாம். இந்த ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் எடுத்துகிட்டு அந்த வெங்காயத்தை தனித்தனியாக எடுத்து வச்சு வெயிலில் காய போட்டு எடுத்து வச்சுக்கிட்டா நல்லா யூஸ் பண்ணலாம். அந்த வெங்காயத்தாளை மட்டும் நம்ம கட் பண்ணி ஏதாச்சும் கீரை மாதிரியும் சமைக்கலாம். இந்த வெங்காயத்தாளை மட்டும் பொடி பொடியாக கட் பண்ணி அதுக்கு வந்து வெங்காயம் சில்லி பீஸ்லாம் போட்டு அப்படியே தாளிச்சிட்டு கீரை மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். இந்த வெங்காயத்தை வந்து அப்படியே அந்த வெங்காயத்தாளோட நாற்று மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி ஒரு கயிறில் தொங்க விட்டாலும் ரொம்ப நாளைக்கு ஒன்றுமே ஆகாது, அப்படியே இருக்கும். நம்ம சமையலுக்கு வேணும்னா கூட அதுலேருந்து எடுத்துக்கலாம். நல்ல வேளை கோழியெல்லாம் வந்துச்சுன்னா இந்த பக்கம் நல்லா சாப்பிட்டு முடிச்சிரும். முயல்லாம் வெங்காயத்தால் சாப்பிடுமா என்னன்னு தெரியல. கீரையை மட்டும் நல்லா வந்து சாப்பிட்டுட்டு போச்சு. முயல் வந்துச்சுன்னா இப்போ இங்கே இருக்கிற கீரையெல்லாம் சாப்பிட்ரும். இந்த கோவா கீரைலாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் பார்த்துச்சுன்னா நல்லா சூப்பராக சாப்பிடும். போன வாட்டி சகப்பு கீரையை ஃபுல்லாக முடிச்சிட்டு போச்சு முயல். இந்த வாட்டி அதுக்கு தெரியல போல். இந்த காலிஃப்ளவர் கீரை கோவா கீரைலாம் பார்த்துச்சுன்னா நல்லா சாப்பிட்டுட்டு போயிடும். அதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அந்த இது.
ஆண்டி வேறு சைடில் சைடில் தண்ணி ஊற்றிட்டுருக்குறாங்க தோட்டத்துக்கு. காலையிலேருந்து தண்ணி ஊற்றிட்டுருக்குறாங்க. இல்லைன்னா வெயிலுக்கு பயங்கரமாக காஞ்சி போயிடும் அது. 2 சின்ன கூடை ஃபுல்லாக வெங்காயத்தாள் எடுத்தாச்சு. சூப்பர் அறுவடை.
இப்போ அடுத்தது நூக்கல் கீரையும் கோவா கீரை இருக்குது. அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் கீரை. இப்போ நாங்கள் எடுக்க போகிறது காலிஃப்ளவர் கீரையும் நூக்கல் கீரை எடுக்க போகிறோம். இந்த ரோ ஃபுல்லாக பாதி பாதி இருக்குது, பாதி காலிஃப்ளவர் பாதி நூக்கல் அந்த பக்கம். இந்த இலைலாம் ரொம்ப இறுக்கிட்டு இருக்கிறதுனால அது ஃப்ரீயாக வளராது. அதனால் கொஞ்சம் எடுத்துடலான்ட்டு இப்போ எடுக்கிறோம்.
பரவாயில்ல, தானே.
இந்த கீரை வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பொரியல் செஞ்சு சுட சோறில் போட்டு பிசைஞ்சி சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த டேஸ்ட்டே தனியாக இருக்கும், அந்த கீரையோட டேஸ்ட்டு. இது வந்து காலிஃப்ளவர் கீரை. இப்போ வெறும் கீரை தான் அறுவடை செஞ்சிட்ருக்குறோம். இன்னும் கொஞ்ச நாளில் காய் வந்துருச்சுன்னா நூக்கல் காயும் காலிஃப்ளவரும் நம்ம எடுக்கலாம். சூப்பராக இருக்கும் அப்போ அறுவடை. ஆனால் பயமாக இருக்குது, காலிஃப்ளவரில் பூச்சி வந்துருச்சுன்னா அந்த பூ வந்து ரொம்ப அழகாக வராது, ஒரு மாதிரி வரும். ஸ்டார்டிங் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், போக போக பூச்சி வந்தால் ஒரு மாதிரி ஆகிடும். நம்ம மருந்தும் இதுக்கு அதிகமாக அடிக்க போகிறதில்ல. என்ன ஆகுமோ பார்க்கலாம்.
இது வச்சுக்கோ. இது இந்த கீரை எடுத்துட்டேன், இது போதும் நமக்கு.
ஒரே ஒரு முள்ளங்கி இருக்குது. தவறி ஒரு விதை விழுந்து அதில் ஒரு முள்ளங்கி வந்திருக்குது. ஆனால் நல்லா பெருசாக இருக்குது, நல்லா இருக்குது, பெரிய காய். ஆனால் பிஞ்சாக தான் இருக்குது, முத்தல்லாம் இல்லை, நல்லா இருக்குது. இது வெங்காயத்தாள் தனியாக செஞ்சு சாப்பிடலாமால?
ஆமாம், வெங்காயத்தாள் வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கு தானே பொதுவாக நம்ம சொல்கிறோம்.
ஆ ஆ
ஆனால் இது வந்து தனியாக இதை அப்படியே எடுத்து இந்த அப்படியே கிழங்கோடு வெட்டி போட்டு இந்த இது சின்னதாக இருக்குது தானே, அதோடு அப்படியே ஃபுல்லாக வெட்டி போட்டுருவாங்க.
ம் ஆ ம்
வெட்டி போட்டு கட்டர் அந்த இந்த தூள் cutter Chilli piece அதை போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துருவாங்க.
ம் chilli piece. ம்
அது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்
சிலர் வந்து அதற்கு கொஞ்சம் மாசி போட்டுக்குவாங்க.
ம்
மாசி போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அப்படி செய்வாங்க.
ம்.
நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு பெரிய வெங்காயம் மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம அப்படியே எடுத்து வச்சோம்னா இது வெயிலில் காய வச்சு நம்ம வெங்காயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். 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 இங்கே லீக்ஸ் கூட இருக்குதுல்ல, இந்த மாதிரி லீக்ஸும் நிறைய ஃப்ரைட் ரைஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க.
ஆமாம்
லீக்ஸ்னால் கொஞ்சம் பெரிய இலையா இருக்கும்.
ஆமாம், வெங்காய இலை தான் அதவே சொல்கிறாங்க.
ம்.
அந்த ஸ்மெல்லும் வெங்காய ஸ்மெல்லு மாதிரி தான் இருக்கும் அது.
ம். இந்த பூ கூட சமைக்கலாம், கடையிலலாம் விற்பாங்க.
அது அப்படியே பூவோடு சேர்த்து தான் அது இது போடுறது, பூ எல்லாம் போட்டுருவாங்க அதில்.
ம்.
ரொம்ப ஃபேமஸ் இது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் அது. சுள்ளுன்னு நல்லா வாசனையாக
ம்.
நல்லாயிருக்கும். வெறும் எண்ணெய் ஊற்றி அப்படியே வதக்கிடுவாங்க.
ம். நல்ல வேளை மழை ஒன்றும் பெருசாக வரல, இல்லைன்னா அழுகிடும்.
ஆமாம், இப்போ இல்லைன்னா அழுகி போயிடும். ஆமாம், இந்த வெங்காயம் எல்லாம் அழுகி போயிடும் கீழே.
ம். வெயில் இருந்தால் இன்னும் கூட கொஞ்சம் பெருசாக வந்திருக்கும்.
ம், நம்ம போட்ட நாள்லேருந்து மழை தானம்மா.
ம். கோழி நல்லா சாப்பிடுவோம்ல இது.
அப்பா செம்மையாக சாப்பிடும்.
நல்ல வேளை இந்த பக்கம் வரல. வந்தா ஏன் இந்த பக்கம் வர்றது இல்லை?
நம்ம
இப்போலாம் கதவு மூடிடுறோம் நம்ம.
நம்ம பூட்டிடுறோம்ல, அதனால் வராது. இல்லாட்டினா வந்து முதல் வேலையாக இதை தான். உனக்கு ஒரு இன்சிடென்ட் சொல்ல பார்க்குறேன். முதல்ல இந்த பக்கம் நாங்கள் வந்து கோழி வளர்த்தோம் ஒரு கூடுல.
ம்.
வளர்த்துருக்க நேரம் கூட்டில் தானே இருக்குன்ட்டு நானும் ரொம்ப தைரியமாக வெங்காயம் போட்டுட்டேன்.
ம்.
அப்புறம் ஒரு நாள் என்னத்துக்கோ ரிப்பேர் பண்ணுறோமோ என்னமோட்டு திறந்து விட்டாங்க. ஒரு வெங்காயம் இல்லை, ஒரு தாள் கூட இல்லை. ஒரு மணி நேரத்தில் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க.
அவங்களுக்கு என்ன, இது நல்ல ஒரு சாப்பாடு சூப்பராக விருந்து சாப்பிட்டுட்டு கிளம்பிடும்.
சாப்பாடு விருந்து.
என்னமோ தெரில, இந்த பக்கம் வரல. முன்னாடியெல்லாம் இப்படி சுற்றிட்டு மேலே ஏறி இப்படி வந்துடும்.
அந்த அந்த இது செய்யாமல் இருக்குதுங்க.
இதுக்கு தெரியல, இந்த கோழிக்கு இந்த இடம் தெரியல. தெரிஞ்சா அவ்வளோதான்.
நம்ம பொத்தி பொத்தி வளர்த்ததை ஒரு நிமிஷத்தில் காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. தர தரன்னு
ஒரு கீரை ஒரு இது ஒன்றும் இருக்காது, எல்லாத்தையும் முடிச்சிட்டு கிளம்பிடும்.
மொட்டையாக்கிட்டு போயிடும்.
அதுக்கப்புறம் பூஸ் வந்து சாப்பாடு கேட்டுச்சு, பசிக்குதுன்னு. அதுக்கு கொஞ்சம் ஃபுட்டு கொடுத்தேன். இன்றைக்கி நாள் இப்படி தான் மக்களை போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, bye.